Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பதினாலு டெஸ்ட் வந்து நம்ம தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்னைக்குரிய முப்பது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா new book and old book ரெண்டுலேருந்துமே வந்து கவர் ஆகுது. ஸோ டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. முப்பது கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ லைக் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கொஸ்டின், உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? Answer D Ananda Vikatan. ரெண்டாவது கொஸ்டின், ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? Answer C Bharathiyar. மூணாவது கொஸ்டின், ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விடும் பழக்கம் எங்கு காணப்பட்டதாக உவேசா கூறுகிறார்? ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விடும் பழக்கம் எங்கு காணப்பட்டதாக உவேசா கூறுகிறார்? ஆன்சர் கொடுமுடி. நாலாவது கொஸ்டின், துணி ஓவியங்கள் தற்போது எந்த பெயரில் அழைக்கப்படுகின்றன? துணி ஓவியங்கள் தற்போது எந்த பெயரில் அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் சி கலம்காரி ஓவியங்கள். அஞ்சாவது கொஸ்டின், புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி நெடுநல்வாடை. ஆறாவது கொஸ்டின், உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது எவ்வாறு அழைக்கப்படுது? உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது எந்த வகை அணி? ஆன்சர் பி இல்பொருள் உவமையணி. ஏழாவது கொஸ்டின், சுடர் அழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? சுடர் அழியான் அடிக்கே சூட்டினேன் பொன் சொல்மாலை என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer B Poigai Alvar. எட்டாவது கொஸ்டின், வேர்கள் தொலைவில் இருக்கின்றன என்ற நூலை எழுதியவர் யார்? வேர்கள் தொலைவில் இருக்கின்றன என்ற நூலை எழுதியவர் யார்? Answer D Pavanan. Ninth question, பொருளாகு பெயரினுடைய வேறு பெயர் என்ன? பொருளாகு பெயரினுடைய வேறு பெயர் என்ன?
ஆன்சர் ஏ முதலாகு பெயர். பத்தாவது கொஸ்டின், அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து அடுக்கி வருவது தொடர்ந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் அடுக்கு தொடர். பதினோராவது கொஸ்டின், மூன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? மூன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் டி நான்காம் நூற்றாண்டு. பன்னெண்டாவது கொஸ்டின், நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் யார்? ஆன்சர் ஏ ஆழ்வார்கள். பதிமூணாவது கொஸ்டின், அருளோசை அறிக அறிவியல் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? அருளோசை அறிக அறிவியல் போன்ற இதழ்களை நடத்தி நடத்தியவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். பதினாலாவது கொஸ்டின், காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? ஆன்சர் வந்து சமுதாய வழிகாட்டி. பதினஞ்சாவது கொஸ்டின், கடலோர வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்? கடலோர வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் டி பாவண்ணன். பதினாறாவது கொஸ்டின், பொங்கல் உண்டால் இது எதற்கான உதாரணம்? பொங்கல் உண்டான் என்பது எதற்கான உதாரணம்? எந்த பெயருக்கான உதாரணம்? ஆன்சர் தொழிலாகு பெயர். பதினேழாவது கொஸ்டின், எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? ஆன்சர் ஏ வீரமாமுனிவர். பதினெட்டாவது கொஸ்டின், செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பி ரா இளங்குமரனார். பத்தொன்பதாவது கொஸ்டின், சுக்வாமிஷ் பழங்குடியினர்கள் எங்கு வாழ்ந்தனர்? சுக்வாமிஷ் பழங்குடியினர்கள் எங்கு வாழ்ந்தனர்? ஆன்சர் டி அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னும் இடத்தில் வந்து வாழ்ந்தனர். இருபதாவது கொஸ்டின், காடர்கள் என்னும் பழங்குடியினர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர்? காடர்கள் என்னும் பழங்குடியினர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர்? ஆன்சர் ஆனைமலை பகுதியில். இருபத்தொன்று, திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் ஏது? திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் ஏது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் ஏது? சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் ஏது?
Answer B Neelakesi. இருபத்தி மூணு, மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் யார்? மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. இருபத்தி நாலாவது கொஸ்டின், எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். இருபத்தஞ்சு, தேவநேயம் என்னும் சொல்லை தொகுத்தவர் யார்? தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். இருபத்தாறு, ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் சி கவிமணி தேசிக விநாயகனார். இருபத்தேழு, முழவு என்பதன் பொருள் என்ன? முழவு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் இசைக்கருவி. இருபத்தெட்டு, சேர மண்டலம், பாண்டிய மண்டலம் ஆகிய பகுதிகள் எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினொன்றாம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் இடம்பெற்றுள்ள எழுத்து வகை எது? ஆன்சர் ஏ வட்டெழுத்து. இருபத்தி ஒன்பது, நீலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? நீலகேசி எந்த சமயத்தை சேர்ந்த நூல்? ஆன்சர் சமண சமயம். முப்பதாவது கொஸ்டின், சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களை எழுதியவர் யார்? சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். பதினாலாவது டெஸ்ட்டு வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட பதினஞ்சாவது டெஸ்ட்டு வந்து முடிச்சாச்சு. ஸோ நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம த நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிகேவை பொறுத்தளவுக்கு சிலபஸ் பேஸாக இருக்க பாடம் எல்லா பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த லெசன் படிக்கணுமோ நீங்கள் படிச்சுக்கோங்க. டெய்லி டெஸ்ட்டு வருது. ஸோ டெஸ்ட்டையும் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு தமிழில் பதினாறாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு thank you.